அருள்விளக்க மாலை பாமலர் 60. மெய்யும் அணிந்தருள்வோய் என் பொய்யும் அணிந்தருளே. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
என் உயிரும் என் உடலும் என்பொருளும் யானே இசைந்து கொடுந்திடவாங்கி இட்டதன்பின் மகிழ்ந்தே தன் உயிரும் தன் உடலும் தன் பொருளும் எனக்கே தந்து கலந்து எனை புணர்ந்த தனித்த பெருஞ்சுடரே மண் உயிருக்கு உயிராகி இன்பமுமாய் நிறைந்த மணியே என் கண்ணே என் வாழ்முதலே மருந்தே மின்னிய பொன்மணி மன்றில் விளங்கு நடந்தரசே மெய்யும் அணிந்தருள்வோய் என் பொய்யும் அணிந்தருளே.